வணக்கம். நம்முடைய இந்த கைரேகை ஜோதிட பயிற்சி வகுப்புல இன்னைக்கு நாம பார்க்க இருக்கிறது சப்த ரேகைகளில் ஆறாவது ரேகையாக ஆரோக்கிய ரேகை பற்றி பார்க்க போறோம். இந்த ஆரோக்கிய ரேகை நமது கைகளில் எங்கு எப்படி அமைந்திருக்கிறது என்பதையும் அதனால் என்ன பலன்கள் என்பதை பற்றியும் இந்த வகுப்புல நம்ம பார்ப்போம். இப்போ இந்த ஆரோக்கிய ரேகைன்னு சொல்றோம், அந்த பேர்லயே இருக்கு. இது ஆரோக்கியத்தை எப்படி ஆயுள் ரேகை அப்படின்னாக்க அது ஆயுளை குறிக்கும் ரேகை. அதுபோல இது ஆரோக்கிய ரேகை அப்படின்னாக்க உடலின் ஆரோக்கிய நிலைமையை குறிக்கும் ஒரு ரேகை அப்படிங்கிறது புரியும். இப்போ இந்த ஆரோக்கிய ரேகையானது ரொம்ப ரேர், ஒரு ரேரான அமைப்பு. எல்லார் கையிலையும் நிச்சயமா இது இருக்குங்க அப்படின்னு சொல்லவே முடியாது. இப்போ ஆயுள் ரேகைங்கிறது எல்லாரோட கையிலையும் நிச்சயமா இருக்கும். அந்த ஆயுள் ரேகை இல்லாதவங்க கையே இருக்க முடியாது. ரொம்ப ஆயுள் ரேகை இல்லாதவங்க கை தான் ரேர். அது மாதிரி இந்த ரேகை எல்லாருடைய கையிலையும் இருக்குது அப்படின்னா அது ரேர், சரிங்களா? இப்போ இந்த ரேகை இப்போ எங்கேருந்து உற்பத்தி ஆகும் அப்படிங்கிறத பார்ப்போம். இந்த ஆரோக்கிய ரேகையானது இங்கே, அதாவது இந்த ஆயுள் ரேகை இருக்கு இல்லையா, அந்த ஆயுள் ரேகைக்கு அடியில இருந்தோ அல்லது கொஞ்சம் சற்று உயரத்தில் இருந்தோ எங்கேயோ இந்த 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 ஸ்பேஸ்லேருந்து ஆரம்பிக்குது. இங்கேருந்து அப்படியே புதன் மேட்டை நோக்கியோ அல்லது இந்த சூரிய மேட்டை நோக்கியோ போகும். முழுசா போகும் அல்லது பாதியிலே நிற்கும். அது ஒருத்தருக்கு இருக்கும், இல்லாமல் இருக்கும். பேருக்கு பிட்டா ஒரு பிட்டு போயிருக்கும், உடஞ்சி உடஞ்சி இருக்கும், துண்டுபட்டு இருக்கும். இதில் கிளை ரேகைகள் உற்பத்தி ஆகிருக்கும் அல்லது தீவுக்குறிகள் இருக்கும், சூளக்குறி இருக்கும். இந்த மாதிரியான அமைப்புகள் எல்லாம் அப்படி. அதாவது ஆரோக்கிய ரேகை அப்படின்னா அந்த அம்மா ஒரு ஸ்ட்ரைட் லைன் போட்டிருக்காங்க, இதே மாதிரி தான் இருக்கும் அப்படின்னு அவசியம் கிடையாதுங்க. இது இப்போ நான் சொல்லக்கூடிய விதங்களில் கூட இருக்கலாம். அதாவது இது வந்து இந்த ஆரோக்கிய ரேகையானது ஆயுள் ரேகைக்கு அடியில் உற்பத்தி ஆகி இங்கே உற்பத்தி ஆகலாம் அல்லது இங்கே உற்பத்தி ஆகலாம், எங்கேயோ ஒரு இடத்துல கூட இது உற்பத்தி ஆகலாம். ஆனால் பொதுவாக இதனுடைய அமைப்பு எங்கே சொல்கிறோம், ஆயுள் ரேகைக்கு அடியில் உற்பத்தியாகி புதன் மேட்டிற்கோ அல்லது சூரிய மேட்டிற்கோ செல்லும். இந்த மாதிரி அமைப்பு ஆரோக்கிய ரேகைன்னு சொல்கிறோம். இந்த ஆரோக்கிய ரேகை ஒரு மனிதனுடைய கைகளில் இருந்தது அப்படின்னா அதை வச்சு அவர்களுடைய ஆரோக்கியத்தை தெளிவாக கணித்து சொல்ல முடியும். அவங்களுக்கு எத்தனை வயசுல உடம்புல வியாதி வரும், அது என்ன மாதிரி வியாதி வரும், அவங்க ஆரோக்கியமாக இருப்பாங்களா, அந்த ஆரோக்கிய ரேகையை வச்சு இன்னும் சில பலன்களும் நம்ம சேர்த்து சொல்லலாம். இப்போ இந்த ஆரோக்கிய ரேகை அப்படிங்கிறது ஒரு தெளிவாக தீர்க்கமாக அமைந்து, இந்த ஆயுள் ரேகையும் தெளிவாக தீர்க்கமாக அமைந்து, அது இந்த ஆயுள் ரேகை தொடாமல், இப்போ வந்து தனியாக தானே போட்டிருக்கோம், இதே மாதிரி இருந்தது அப்படின்னா அவர்களுக்கு தீர்க்காயுள் அப்படின்னு நம்ம பலன் சொல்லலாம். இப்போ அதே சமயம் இது ஆயுள் ரேகை தொட்டிருந்தது அப்படின்னா அதுக்கு நேர்மறையான பலன் தான்.
ஆயுள் ரேகையை தொடக்கூடாது. இந்த ஆரோக்கிய ரேகையானது ஆயுள் ரேகையை விட்டு தள்ளி தான் இருக்கணும். அதுதான் நல்ல பலனை கொடுக்கிற ஒரு அமைப்பு. இப்போ இந்த ஆரோக்கிய ரேகையானது இப்போ வந்து இப்படி ஆரம்பிச்சு போகுதுங்க. இப்படி போறப்ப இப்படி போகுது. போறப்ப இதுல இடையில துண்டுபட்டிருக்கு, விட்டு விட்டு போயிருக்கு. அதாவது துண்டுபட்டிருக்கு அப்படின்னாலும் அப்படியே பின்னல் போல வலை போல இப்படி இருக்கும், இப்படி கிறுக்கா மறுக்கான்னு இருக்கும். இந்த மாதிரியான ஒரு ஆரோக்கிய ரேகை அமைப்பு இருந்தாலும் அது உடல்நிலை ஆரோக்கியமின்மையை குறிக்கும். ஆயுள் பூரா வியாதியிலே தான் அவங்களுக்கு போகும். ஆரம்ப காலத்துலேருந்தே பார்த்தீங்கன்னா நோக்கு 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 நோக்குன்னு ஏதாவது அவங்களுக்கு ஒன்றும் இல்லை ஒன்று பண்ணிக்கிட்டே இருக்கும். அவங்களுடைய வாழ்நாளே ஆரோக்கியம் இல்லாமல் தான் போகும், வியாதியில தான் போகும். எப்படி இருந்தாக்க அப்படி பின்னல் போல இருந்தாலும் துண்டுபட்டு இருந்தாலும் ஆரோக்கிய ரேகை அப்படி இருந்தது, வளைஞ்சு வளைஞ்சு இருந்ததுனாலும் அவங்களுக்கு ஆரோக்கியம் இல்லாம தான் இருப்பாங்க. நோய் நொடிகளோட தான் அவங்களுடைய வாழ்க்கை இருக்கும். அப்போ அடுத்தது இந்த ஆரோக்கிய ரேகையானது ஆரம்பிக்குதுங்க. இங்கேருந்து இப்படி வளைஞ்சு இப்படி போகுது, இந்த இடத்துல ஆரம்பிக்குது, சந்திரமேட்டை நோக்கி இப்படி இருக்கு, வளைஞ்சு இருக்கு. அப்படி இருந்தாலும் அவர்களுக்கு ஒரு பூரணமான ஒரு ஆரோக்கியம் இருக்காது. அவங்களும் இந்த மாதிரி நோய்வாய்ப்பட்டுக்கிட்டே இருப்பாங்க. ரொம்ப ஈஸியா இந்த இன்ஃபெக்ஷன்ஸ் மாதிரி வியாதியால ஈஸியா சீக்கிரமா அஃபெக்ட் ஆவாங்க. இந்த மாதிரி ஒரு அமைப்பு இருந்ததானா. சரி, இது ஒரு அமைப்பு. அப்ப அடுத்தது இது வந்து இருதய ரேகை நமக்கு தெரியும், இது வந்து புத்தி ரேகை தெரியும். இப்போ வந்து இந்த ஆரோக்கிய ரேகை எங்க ஆரம்பிக்குது? இங்க ஆரம்பிச்சு இப்படி போகுதுங்க, சூரிய மேட்டை நோக்கி போகுதுன்னு வச்சுக்குவோம். இப்ப இந்த இடத்துல புத்தி ரேகையை கட் பண்ணி போகுது இல்லையா? இந்த புத்தி ரேகையை கட் பண்ணி போகும்போது இந்த இடத்துல என்ன ஒரு அமைப்பு ஏற்படுகிறது பாருங்கள். இந்த இடத்துல ஒரு முக்கோண அமைப்பு தெரியுதா? இந்த மாதிரி ஒரு முக்கோண அமைப்பு உள்ளங்கைகளில் ஏற்பட்டால் மற்ற ஏதோ 2-3 ரேகைகள் கிராஸ் ஆகி ஒரு பெரிய முக்கோண அமைப்பு இந்த இடத்துல ஏற்படுதுன்னு வச்சுங்க. பொதுவாகவே அந்த முக்கோண அமைப்பு ஏற்பட்டாலே அவர்கள் வந்து சாஸ்திரங்களில் தேர்ச்சி பெற்றவர்களாக இருப்பார்கள், சாஸ்திரங்களில் ஆர்வமுடையவர்களாக இருப்பார்கள், சாஸ்திரங்களை ஆராய்ச்சி செய்பவர்களாக இருப்பார்கள். அந்த அளவுக்கு ஒரு தேர்ச்சி இருக்கும். என்னென்ன சாஸ்திரம்? Kai regai சாஸ்திரம் இருக்கலாம், ஜோதிடக்கலை இருக்கலாம், அல்லது வாஸ்து சாஸ்திரம் இருக்கலாம், எண்கணித சாஸ்திரம் இருக்கலாம். இந்த மாதிரி சாஸ்திரங்களில் தேர்ச்சி பெற்றவர் ஆர்வமிக்கவர்களாக இருப்பார்கள். இந்த மாதிரி முக்கோண அமைப்பு இருந்தாக்க. சரியா? ஓகே. இப்ப அடுத்ததான் இந்த ஆரோக்கிய ரேகை இருக்கு பாத்தீங்களா? இந்த ஆரோக்கிய ரேகை வந்து இதில் வந்து ஜாயிண்ட் ஆகுது. நம்ம என்ன சொல்லியிருக்கோம், இந்த ஆயுள் ரேகையில் ஜாயிண்ட் இல்லாமல் தீர்க்கமாக இருந்தால் தான் அது தீர்க்க ஆயுள்னு சொல்லியிருக்கோம். இப்போ இது வந்து இந்த ஆயுள் ரேகையில் வந்து இப்படி ஆயுள் ரேகையில் ஜாயிண்ட் ஆகி போகுதுன்னு வச்சுங்க, இங்கே உற்பத்தி ஆகுது, இங்கே இப்படி ஜாயின் பண்ணி இப்படி போகுதுன்னு வச்சுங்களேன். இந்த ஒரு காலகட்டத்தில் உடலில் ஒரு கடுமையான வியாதிகள் ஏற்படும். ஏற்பட்டு இப்போ தனியாக பிரிஞ்சு எடுத்து பாருங்க, அப்புறம் அப்போ வந்து அடுத்தது சரியாக போயிடும். அதே வியாதியிலே வாழ மாட்டாங்க. ஒரு குறிப்பிட்ட காலகட்டத்தில் வியாதிகள் ஏற்படும். இது என்ன சொல்லணும்னா, இப்போ இந்த ஆயுள் ரேகையை வச்சு கணிக்கணும், எந்த வயதில் அவர்களுக்கு வியாதி ஏற்படுங்கிறத இந்த ஆயுள் ரேகையை வச்சு கணிச்சு இந்த வயதில் அவர்களுக்கு ஒரு தீவிரமான வியாதி ஏற்படும், நோய் ஏற்படும், அந்த நோயிலிருந்து மீண்டு வருவார் அப்படிங்கிற பலனை நம்ம சொல்லலாம். அடுத்தது இப்போ வந்து இங்கேருந்து ஒரு ஆரோக்கிய ரேகை உற்பத்தி ஆகுதுங்க. உற்பத்தி ஆகி நேராக சூரியமேட்டுக்கு போகுது. இப்படி போகிற டைமிங்கில் இது வந்து இருதய ரேகைன்னு பார்த்தோமா, இது வந்து புத்தி ரேகைங்களா? இந்த ரெண்டுத்துக்கும் இருதய ரேகைக்கும் புத்தி ரேகைக்கும் இடையில் ஒரு தீவுக்குறி இப்படி இருந்தால் அதை வந்து தீவுக்குறின்னு சொல்கிறோம். இந்த மாதிரியான ஒரு ரேகை அமைப்பு இருக்குன்னு வச்சுக்கோங்க. எப்படி இந்த ஆரோக்கிய ரேகையானது ஆயுள் ரேகைக்கு அருகில் தொடங்கி ஸ்ட்ரெயிட்டாக இது சூரியமேடு, சூரியமேட்டுக்கிட்ட போகுது. போகிறப்போ இடையில இந்த புத்தி ரேகையை கட் பண்ணுது, இருதய ரேகையை கட் பண்ணுது. ரெண்டுத்துக்கும் இடையில ஒரு தீவுக்குறி இருக்கு. அப்படி இருந்தாலும் நோயோடு கூடிய வாழ்வுதான். அதே சமயம் அந்த தீவுக்குறின்னு சொல்றோம் இல்லையா, அந்த தீவுக்குறி ஏற்படும் மறையும். அந்த மாதிரியான காலகட்டத்தில் அந்த தீவுக்குறி ரெண்டு ரேகைகளுக்கு இடையில தீவுக்குறி இருந்ததுன்னா ஒரு கடுமையான வியாதி பாதிப்பு இருக்கும். அந்த தீவுக்குறி சரியா போகிற காலத்தில் அந்த வியாதியும் சரியா போயிடும். இல்லை வியாதி சரியா போகிற காலத்தில் அந்த தீவுக்குறியும் மறைஞ்சு போயிடும்னு வச்சுங்க. அப்போ புரியுதா? இந்த ஆரோக்கிய ரேகையானது புத்தி ரேகை வழியாக இருதய ரேகை வழியாக சூரியமேட்டை அடைகிறது. அப்போ அந்த இருதய ரேகைக்கும் புத்தி ரேகைக்கும் இடையே தீவுக்குறி ஏற்பட்டால், தீவுக்குறி இருக்கும் பட்சத்துல நோயோடு கூடிய வாழ்வு. அதே சமயம் அந்த தீவுக்குறி இருக்கிற காலகட்டத்துல வியாதி கொஞ்சம் கடுமையா இருக்கும். தீவுக்குறி மறைஞ்சதுன்னா வியாதியும் சரியாயிடும். அடுத்தது இப்ப இதெல்லாம் எடுத்துருவோம், எல்லாத்தையும் எடுத்துடலாம். இப்ப ஒரு தீர்க்கமான ஒரு ஆரோக்கிய ரேகை நேராக ஸ்ட்ரைட்டாக சூரியமேட்டுக்கு போகுதுன்னு வச்சுங்க. அவங்க பெரும் செல்வந்தர்களாக இருப்பார்கள். புரியுதுங்களா? அப்போ ஒரு விஷயம், இந்த நம்ம விதி ரேகை பார்த்தோம் இல்லையா, அந்த விதி ரேகை வந்து சனிமேட்டுக்கு ஒரு ஸ்ட்ரைட் லைனாக போகும். அப்படி இருந்தாலும் அவன் பெரிய பணக்காரனாக இருப்பான். அதே போல் இந்த ஆரோக்கிய ரேகை, அடுத்தது இன்னொரு ரேகை வருது, அதுவும் இப்படி தான். சூரிய ரேகை இருக்குது பார்த்தீங்களா, அதுவுமே இந்த ஸ்ட்ரைட்டாக வந்து போகுது அப்படின்னா உள்ளங்கையை கிராஸ் பண்ணி ஒரு நேர்கோடு போல் ஒரு ரேகை வந்து இந்த கிரகமேடுகளை போய் சென்று அடைகிறது என்றாலே அவர்கள் பெருஞ்செல்வந்தர்களாக இருப்பார்கள். ரொம்ப சுலபமாக அவங்களிடம் செல்வம் சேரும். அதிர்ஷ்டவசமாக பணக்காரர்களாக இருப்பார்கள். பூர்வீக வழியாக பணக்காரர்களாக இருப்பார்கள். மனைவி வழியில், அதாவது வாழ்க்கை துணை வழியில் பெருஞ்செல்வந்தர்களாக வாழ்வார்கள். ஓகே, இப்போ இதே வந்து இந்த ஆரோக்கிய ரேகையானது இப்படி சந்திரமேட்லேருந்து இப்படி ஆரம்பிச்சு போகுதுன்னு வச்சுக்குவோம். அவங்களுக்கு இது அதாவது வளைஞ்சி வந்தா வியாதி இருக்கும், சரியா? வளைஞ்சி வந்தா வியாதி இருக்கும். இப்படி சந்திரமேட்லேருந்து இப்படி போகுதுன்னு வச்சுக்கோங்க. இந்த மாதிரி இது சந்திரமேடு இல்லையா, இந்த சந்திரமேட்லேருந்து சூரியமேட்டை நோக்கியோ புதன்மேட்டை ஏதோ ஒரு லைன் போகுது அப்படிங்கும்போது அவங்களுக்கு அடிக்கடி வெளிநாட்டு பிரயாணங்கள் வாய்க்கும். வேலை நிமித்தமாகவோ அல்லது உல்லாச பயணமாகவோ எப்படியோ அவங்க என்ன செய்வாங்க, அடிக்கடி வெளிநாடு செல்பவர்களாக இருப்பார்கள். கடல் கடந்து பயணம் மேற்கொள்வார்கள். அடிக்கடி விமானத்தில் போவாங்க அப்படிங்கிறது இதற்குரிய பலன். சரியா? சந்திரமேட்டிலிருந்து இந்த ஆரோக்கிய ரேகை உற்பத்தி ஆகி சென்றால் எங்க வேணாலும் போட்டோம், சூரியமேட்டுக்கு போட்டோம், புதன் மேட்டுக்கு போட்டோம், எங்க வேணாலும் போட்டோம். போகும்போது அதாவது சந்திரமேடு உற்பத்தி இடம் சந்திரமேடாக இருந்தால் அவர்களுக்கு வெளிநாட்டு பிரயாணம் அடிக்கடி வாய்க்கும். சரி, இப்ப இதே வந்து இந்த ஆரோக்கிய ரேகை வந்து ரொம்ப ரேர். எங்க போறது, இந்த குருமேட்டுக்கு போறது வந்து ரொம்ப ரேரான ஒரு அமைப்பு. இப்படி போகுதுன்னு வச்சுக்கோங்க. அவர்கள் பெயர், புகழ், கீர்த்தி, அதாவது புகழ்னாலும் கீர்த்தினாலும் ஒண்ணுதான். அதாவது பெரும் செல்வ சம்பத்து, அப்படி ஒரு ஹை லெவல்ல இருப்பாங்க. குருமேட்டிற்கு இந்த ஆரோக்கிய ரேகையானது சென்றால் அவர்கள் பெரும் சம்பத்து படைத்தவர்களாக இருப்பார்கள். அதே போல இப்ப இந்த ஆரோக்கிய ரேகை எந்த கிராஸும் இல்லை, சூரியமேட்டுக்கு போகுதுனாலும் அவங்க பெரிய கோடீஸ்வரனா இருப்பாங்க. அதே போல இந்த ரேகை வந்து இப்படி புதன் மேட்டுக்கு போகுதுன்னு வச்சுங்க. புதன் மேட்டுக்கு போகுதுன்னா இந்த இப்படி இங்க ஆரம்பிச்சு இது அழகா புதன் மேட்டுக்கு போகுது.
அப்படி புதன் மேடுக்கு போய் இங்கே வந்து இந்த ஆயுள் ஆரோக்கிய ரேகை இதில் உற்பத்தியாகி புதன் மேடு வரை இப்படி போயிருக்குன்னு வச்சுங்க, அவங்களுக்கு ஆயுள் விருத்தி ஏற்படும். ஆயுள் விருத்தின்னா நல்ல பூரண ஆயுள்னு சொல்லலாம். ஆரோக்கியமாக இருப்பாங்க, ஆரோக்கியம் மேம்பட்டுக்கிட்டே இருக்கும், நோய்கள்லாம் எதுவும் ஏற்படாது. நம்மளே பார்ப்போம், பயங்கர ஸ்ட்ரென்த்தியாக இருப்பாங்க இந்த மாதிரி ரேகை அமைப்பு இருக்கிறவங்க. இப்போ ஃபைனலாக இப்போ வந்து இந்த ஆரோக்கிய ரேகையானது இப்போ இந்த இடம் வந்து செவ்வாய் மேடுன்னு சொல்கிறோமா, இது புதன் மேடு, இதுக்கு கீழே செவ்வாய் மேடு. இப்போ இப்படி இது வந்து சந்திரமேடு, இப்படி வளைவாக இருக்குது அப்படின்னா இப்படி வந்து இந்த இடத்த வளைச்சிக்கிட்டு இப்படி ஒரு ரேகை இருக்குது அப்படின்னா இந்த அமைப்பு உடையவர்கள் ஞான திருஷ்டி உள்ளவர்களாக இருப்பார்கள். அதாவது இந்த மாதிரி அமைப்பு வந்து ரொம்ப ரேருங்க. இந்த மாதிரி மகான்கள் கையில தான் இந்த மாதிரி இருக்கும் இந்த ரேகைகள், ரேகை அமைப்பு. அவர்கள் இதை வந்து இந்த இப்படி ஒரு அமைப்பான அந்த ரேகை வந்து அருள் ரேகை என்று சொல்வார்கள். அவங்க கையால என்ன வாழ்த்தினாலும் அவங்க வாழ்த்தப்படுகிறவர் சுபிட்சமாக வாழ்வார். அதாவது இந்த மாதிரி உள்ளவங்க என்ன சொன்னாலும் நடக்கும். சரியா? வாக்குப்பளிதம், அது ஞான திருஷ்டி. இப்போ எதுக்கு ஒரு ஆளை பார்த்தாலே அவங்கள பற்றின விஷயங்கள் எல்லாம் தெரியும். ஞான திருஷ்டி, எதிர்காலத்தில் நடக்க போகிறதெல்லாம் சொல்லுவாங்க. இந்த மாதிரி உள்ளவங்க வந்து மகான்களாக இருப்பார்கள். சரிங்களா? இப்போது நம்ம என்ன பார்த்தோம்? ஒரு ஆரோக்கிய ரேகை அமைப்பை பார்த்தோம். ஆரோக்கிய ரேகை அமைப்பு பல விதங்கள்ல இருக்கும். எல்லாருடைய கைகள்லையும் எல்லா ரேகையும் இருக்காது. அதே மாதிரி எல்லா ரேகையும் முழுமையா இருக்காது. அதாவது ஒரு ஒரு விதமா இருக்கும். இப்போ ஆரோக்கிய ரேகைங்கிற அமைப்பை வச்சு நம்ம ஒருவருடைய ஆரோக்கியத்தை கணிச்சு சொல்லலாம்னு பார்த்தோம் இல்லையா? அவர்களுடைய அதுல வந்து இதுல இன்னொரு விஷயமும் நான் சொல்றேன். இது இப்படி இருந்தா மரணம் சம்பவிக்கும், இது இப்படி இருந்தா விபத்து ஏற்படும் அப்படிங்கிற விஷயங்களை நான் தவிர்த்திருக்கிறேன். சரியா? நல்ல விஷயங்களை மட்டும் நம்ம பார்த்துக்கணும். ஏன்னா இது எல்லாமே வந்து 100% அப்படியே நடக்கும் அப்படின்னு சொல்ல முடியாது இந்த காலகட்டத்தில். அதே போல் நம்ம வந்து நெகட்டிவான விஷயங்களை நம்ம எக்ஸ்போஸ் பண்ணி சொல்கிறோம் அப்படின்னா, இப்போ அந்த மாதிரியான ஒரு துரதிருஷ்டவசமாக அந்த மாதிரியான ஒரு ரேகை அமைப்பு யாருடைய கைகள்லையோ பார்க்குறீங்கன்னு வச்சுங்க, நம்ம வாய் சும்மா இருக்குமா? உடனே சொல்லும், உனக்கு ஆக்சிடென்ட் ஆக போகுது, உனக்கு ஆக்சிடென்ட் ஆயிருக்கணுமே, ஆச்சா இன்னும் இல்லைன்னா உனக்கு இப்போ ஏதாவது ஒரு உளறி வைப்போம். அப்போ வந்து அதை கேட்பவரின் மனது புண்படும், அல்லது அதை பற்றியே நினைப்பார்கள். தேவையில்லாமல் அந்த மாதிரி ஏதாவது ஏற்பட்டால் சொன்னோன்னா சவிப்பாங்க, சரியா? அதனால தான் நான் இதில் வந்து நல்ல விஷயங்களை மட்டும்தான் சொல்லியிருக்கேன். மரணம் அப்படிங்கிற அந்த விஷயத்தை பற்றி இதில் நான் சொல்லலை, அது தேவையில்லை, அது வரப்போ வரும், சரியா? அதனால அந்த அதாவது நோய்வாய்ப்படுவது பற்றி நம்ம சொல்லிக்கலாம். இதில் ஆரோக்கியங்கிற ஒரு விஷயத்த நம்ம இதில் வச்சுக்கலாம். இந்த மரணம்ங்கிற விஷயத்த விட்டுடலான்னு தான் நான் வந்து அந்த விஷயங்களை அதற்கான அமைப்புகளை இதில் நான் சொல்லலைங்க, சரிங்களா? இப்போ இந்த ஆரோக்கிய ரேகை உங்களுக்கு ஓரளவுக்கு தெளிவாக புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இப்போ இந்த சப்த ரேகைகளில் இன்னும் ஒரே ஒரு ரேகை மிச்சம் இருக்கு, சூரிய ரேகை. அந்த சூரிய ரேகை பற்றி நம்ம அடுத்த வகுப்புல பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.